அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் 5124, சோபகிருது வருடம் மாசி மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை. ஆங்கில தேதி 9/3/2024. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த குழப்பம் விலகும். வழக்குகளில் திடீர் மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். நன்மை நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். ரிஷபராசி நேயர்களே, எதிர்பாராத சில நிகழ்வுகளால் மனதில் மாற்றம் ஏற்படும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் சாதகமாகும். புதுவிதமான ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். பத்திரம் தொடர்பான பணிகளில் சற்று விவேகம் வேண்டும். அரசு சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். மற்றவர்களின் தேவையை நிறைவேற்றி வைப்பீர்கள். வேளாண் பணிகளில் ஆலோசனை கிடைக்கும். ஆர்வம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி நிறம். மிதுன ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான பயணங்கள் ஏற்படும். உயரதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணைவருடன் மனம் விட்டு பேசுவதால் மகிழ்ச்சி உண்டாகும். நேர்மைக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் ஆலோசனை வேண்டும். கற்றல் திறனின் மாற்றம் ஏற்படும். தேர்ச்சி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். கடகராசி நேயர்களே, பயணங்களால் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். மனதில் இனம் புரியாத சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். சகோதரர்களுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். தந்தையிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் விவேகம் வேண்டும். அனுபவம் மேம்படும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு நிறம். சிம்மராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் அலைச்சல் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். பழக்க வழக்கங்களால் ஆதாயம் ஏற்படும். நிர்வாக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். ஆரோக்கியமற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத சில தனவரவுகள் கிடைக்கும். மாற்றம் ஏற்படும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம்.
கன்னிராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வெளிநாடு தொடர்பான பணிகளில் ஆர்வம் உண்டாகும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். பொறுமை வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். துலாம் ராசி நேயர்களே, போட்டி சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். வேலையாட்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. தந்தையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். பயனற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். ஓய்வு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். நறுமண பொருட்களால் ஆதாயம் உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். நுணுக்கமான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் தெளிவு உண்டாகும். மறதி குறையும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். தனுசு ராசி நேயர்களே, சிறு தூர பயணங்களால் மனதில் மாற்றம் ஏற்படும். புதுவிதமான ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கல்வி தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். வியாபார விருத்திக்கான சூழல் அமையும். அமைதி வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி நேயர்களே, நெருக்கமானவர்களிடத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதில் புதிய இலக்குகள் பிறக்கும். நண்பர்களின் வழியில் வருமான வாய்ப்புகள் அமையும். இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். கணினி துறையில் மேன்மை ஏற்படும். சுகம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கும்பராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். அலுவலகத்தில் திருப்தியின்மையான சூழல் அமையும். கவனம் வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் செந்நிறம். மீனராசி நேயர்களே, கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். ஆராய்ச்சி தொடர்பான பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். சகோதரர்களிடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோக பணிகளில் ஒத்துழைப்பு ஏற்படும். வேகம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம்.